Vakil Voice நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் பரபரப்பாக பேசப்படக்கூடிய தந்தை மகள் படுகொலை, அதாவது சென்னைக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய thirumullaivoyal, ஆவடி மாநகராட்சிக்கு உட்பட்ட thirumullaivoyal ஒரு பகுதியில் தந்தையும் மகளும் இறந்து மூன்று மாதங்கள் கழித்து தான் இன்றைக்கி வந்து காவல்துறை அந்த தகவலை தெரிந்து அந்த பாடியை செக்யூர் பண்ணி இன்றைக்கி அட்டாப்சிக்கு அனுப்பி விட்ருக்காங்க. என்ன ஆச்சு அங்கே, என்ன எதனால் வந்து அந்த தந்தையும் மகளும் வந்து இறந்து போனார்கள் அல்லது கொலை செய்யப்பட்டார்களா அப்படின்ற ஒரு கோணத்தில் விசாரணை நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் தொடர்புடைய ஒரு மருத்துவர் சாமுவேல் எபினேசர் என்று சொல்லக்கூடிய ஒரு மருத்துவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னா அப்போ அது கொலையாக தான் இருக்கும் அப்படின்றது ஒரு விஷயம். இந்த மருத்துவர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் ஓரிக்கை அப்படின்ற ஒரு பகுதியை சார்ந்தவர். இவரை வந்து ஆஸ்திரேலியாவில் மருத்துவம் படித்ததாக சொல்கிறாங்க. இப்போ அதுக்கான வெரிஃபிகேஷன், அதாவது அந்த மருத்துவம் படித்தது முறையான மருத்துவம் படித்திருக்கிறாரான்ற ஒரு விஷயங்களுக்குள்ள காவல்துறை தீவிர விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மருத்துவர் வந்துட்டு இன்ஸ்டாகிராம் மூலியமாக ஒரு பெண் பழக்கப்படுறாங்க. அவங்க வந்து அவங்க தந்தைக்கு வந்து உடல்நிலை சரியில்லை, அவர் வந்துட்டு யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்திங் ஏதோ ஒரு உடல்நிலை பாதிப்புக்குள்ளாக இருக்கிறாருன்ற விஷயங்கள் எல்லாம் இன்ஸ்டாகிராம் பதிவு மூலமாக, இன்ஸ்டாகிராம் பதிவு இல்லை, அதில் மெசேஜ் அனுப்பிச்சாங்கல்ல, அந்த மெசஞ்சர் மூலியமாவோ இல்லை கால் பண்ணியோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பரஸ்பரம் நட்பை வந்து வளர்த்துக்கிறாங்க. நட்பு வளர்த்துக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கும் வந்து அவர் மருத்துவர் அப்படின்னு சொல்லும் பொழுது தந்தையை பற்றிய பல்வேறு விஷயங்களை சொல்கிறாங்க. அவர் ஒரு ஓய்வு பெற்ற அரசு அதிகாரியாக இருந்திருக்கிறார். அப்போ அவர்கிட்ட கொஞ்சம் பணமும் இருந்திருக்கும். அப்படின்னும் பொழுது தினசரி இவங்க வேலூர் மாவட்டத்திலிருந்து சென்னை நோக்கி ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு தெ தெரியும் போது இந்த மருத்துவர் என்ன சொல்ல, நானே ஒரு மருத்துவர் தானே, நான் உங்களை வந்து நல்ல முறையில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அவருக்கு நாளடைவில், அதாவது இப்போ இவங்களுடைய இந்த இன்ஸ்டாகிராம் பழக்க வழக்கம் நாளடைவில் வந்து ரொம்ப நெருக்கமாக போனும்போது இவங்க ஒரு டாக்டர் ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதாவது அம்பத்தூர் பக்கத்தில் ஒரு ஏரியா இருக்குது, அங்கே வந்து ஒரு தனியார் அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அதில் ஒரு வீட்டில் தான் நான் இருக்கேன், நீங்கள் வந்தீங்கன்னா அங்கே பக்கத்துலேயே உங்களை வச்சு நான் வந்து நல்ல ட்ரீட்மெண்ட் அப்பா கொடுத்து காப்பாற்றிடலாம் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு அந்த பொண்ணுக்கிட்ட. அந்த பெண்ணும் ஏற்கனவே திருமணமாகி அவங்க வந்து இப்போ தனியாக இருந்துகிட்ருக்காங்க. அந்த சூழலில் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு பேச்சாக இந்த மருத்துவர் சாமுவேல் எபினேசருடைய பேச்சு இருந்த காரணத்தினால இவங்க நம்பி என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த thirumullaivoyal பகுதியில் இருக்கக்கூடிய தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு, அங்கே ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு இவங்க வராங்க. வந்து ஒரு குறிப்பிட்ட பிளாக்ல அவர் இருக்கார்.
இவங்கள ஒரு பிளாக்ல வந்துட்டு குடியமர்த்தியிருக்காங்க. தனியாக, அதாவது வாடகைக்கு வீடு எடுத்திருக்காங்க. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இவங்க இருபத்தி நாலில் வந்து இவங்க அந்த வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. அப்போ பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதுனால ரெண்டு பேரும் வந்து அது எனக்கு எனக்கும் வந்து அந்த பரிச்சயமான ஒரு அப்பார்ட்மெண்ட்டுன்றதுனால எனக்கு அங்கே இன் அண்ட் அவுட் எல்லாமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தா நான்கு அடுக்கு மாடி அப்பார்ட்மெண்ட் அது. ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரம் வீடுகளுக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு gated community with club house, security அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான சூப்பர் மார்க்கெட்டு, கிளினிக்கு எல்லாமே உள்ளே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு வசதியான ஒரு இடத்துல வந்து இந்த பெண் இருக்கிறாங்க. அவங்க தந்தைக்கு உடல்நிலை சரியில்லைன்னும் போது அவருக்கு மருத்துவம் வந்து இந்த மருத்துவர் வந்து மருத்துவம் பார்த்ததாகவும், நாளடைவில் அது என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா அவருடைய உடம்பு வீக்காகி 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 செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திடீர்னு ஒரு நாள் வந்து இவர் வீட்டுக்கு வந்திருக்காரு. பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க இல்லையா, வீட்டுக்கு வந்திருக்காரு. இவங்களுடைய டாக்டருடைய இன்சிஸ்டேஷன் இன்ஸ்டிஷனில் அதாவது இன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அங்கே ட்ரீட்மெண்ட்டே நடந்துகிட்டு இருக்கு. இவர் தான் மருத்துவம் பார்க்குறாரு, எல்லாமே கொடுக்குறாரு மருந்தெல்லாம். அப்படி கொடுக்கும்பொழுது திடீர்னு அந்த பெரியவர் முதியவர் வந்து இறந்து போகிறார். இறந்து போனோன்னு இந்த பெண்ணுக்கு பெரிய அதிர்ச்சி ஆயிடுது. ஏன்னா வெளியில் ஒரு மருத்துவமனையில் பார்த்துருந்தா காப்பாற்றிருக்கலாம் அப்படி இப்படிலாம் மைண்டு சொல்லும் இல்லையா. அப்படின்னும் பொழுது இவர்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. அந்த வாக்குவாதத்தின் வாக்குவாதம் முற்றி என்ன பண்ணுறாருன்னா இந்த மருத்துவர் சாமுவேல் எபினேசர் இவங்களை தள்ளி விட்டதாகவும், அந்த பெண்மணியை அவங்க கீழே விழுந்து விழுந்ததில் அவங்க இறந்து போனதாகவும், இறந்து போனதற்கு பிறகு வந்து அவர் உள்ள ஏசி போட்டு அந்த டெட் பாடி ரெண்டு டெட் பாடியும் பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு கதவை திறந்த லைட்டாக திறந்த மாதிரி வந்து சாமுவேல் எபினேசர் அப்படி விட்டுட்டு அவர் போயிடுறாரு. ஆனால் அவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா இந்த பெண் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக தான் வந்து ஒரு காரும் வாங்கியிருக்கிறாங்க. அந்த காருக்கு வந்து ஏதோ இஎம்ஐ கட்டல போகலன்னு சொல்லிட்டு யாரோ விசாரித்து போன மாதிரியான தகவல்களும் இருக்குது. அந்த சூழ்நிலையில் இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா தள்ளிவிட்டு இப்போ இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் இன்னைக்கு வந்து அவராகவே வந்து இன்னைக்கு காவல் நிலையத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்ல போய் இன்னைக்கு அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு அவர்கிட்ட புலன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த மாதிரி இந்த பெண் வந்து இன்ஸ்டாகிராம் மூலமாக பழகியதின் விளைவு, இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாகிராம்ன்றது செய்திகளை பார்க்குறோம், உலகம் முழுவதும் நடக்கிற விஷயங்களை பார்க்குறோம், காமெடியான விஷயங்களை பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு பயன்பாட்டிற்காக தான் நம்ம வந்து சமூக வலைதளங்களிலே பயன்படுத்தணும். ஆனால் அதில் டீப்பாக போய் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, தெரியாதவர்களோட பேசுவது, தெரியாதவர்களோட தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்வது, தெரியாதவர்களோட என்ன பண்ணுறதுன்னா இங்கே போகிறது அங்கே போகிறதுன்னு இன்ஸ்டாகிராம்லேயே ஒரு நெட்வொர்க்கு, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை உருவாக்குனதின் விளைவு தான் இன்றைக்கி வந்து இந்த பெண் வந்து அநியாயமாக உயிரிழந்திருக்கிறார். அதுவும் மூன்று மாதத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை. இந்த மன உளைச்சல் ஒன்று இருக்கு இல்லையா, ஐயோ ஒரு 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 கில்ட்டி கான்சியஸ்னஸ், அந்த கில்ட்டி ஃபீலிங்கில் என்ன பண்ணான்னா த தன்னிச்சையாகவே போய் இந்த மருத்துவர் வந்து காவல் நிலையத்தில் இது மாதிரி குறிப்பிட்ட தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இவராக போய் சொல்கிறாரு. அப்புறம் எல்லாத்தையும் விசாரித்து பார்க்கும்போது தான் தெரியுது, இது வந்து அந்த பெண் கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்றது புரிய வருது. ஆனால் அந்த தந்தைக்கு சரியான மருத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா, இறந்து போன பெரியவரை சரியான முறையில் மருத்துவம் பார்த்தாரா இந்த டாக்டர்னது டவுட்டாக இருக்குது. அவருடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனில் டவுட்டாக இருக்குது. அதே நேரத்துக்கு வந்து பணம் பறிக்கும் நோக்கத்தில் இவர் செயல்பட்டாரா அப்படின்ற கோணத்திலும் காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கார். அதே போல் தனியார் அடுக்குமாடி குடியிருப்புகள் இன்னைக்கு தமிழ வான வானுயர கட்டடங்கள் எல்லாம் ஆயிடுச்சு. சிட்டி கிராமங்கள்லாம் வந்து நகர்ப்புறமாகுது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்பார்ட்மெண்ட்டு ஃப்ளாட்டு அப்படி இப்படின்னு போயிடுச்சு. அப்படி போகும்போது இந்த மாதிரி கேட்டட் கம்யூனிட்டி ப பகுதிகளில் வந்துட்டு செக்யூரிட்டி, குறிப்பாக அந்த தனியார் அடுக்குமாடி குடியிருப்பை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள்ஸ்க்கு வந்து ஸ்டிக்கர் கொடுத்துருக்காங்க. அதே போல் செக்யூரிட்டி இருக்காங்க, சிசிடிவி கேமரா இருக்குது, ஏகப்பட்ட கெடுபிடிகள், கிளப் ஹவுஸ் போனால் வந்து பயோமெட்ரிக் இதெல்லாம் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் யார் வரா யார் போகிறா, இந்த பில்டிங் யாருடையது, இதில் யார் இருக்கா, ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒரு இன்சார்ஜ் மாதிரி போட்டு அவங்கள வச்சு யார் ஆள் நடமாட்டம் என்ன நடமாட்டம் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது எல்லா ஃப்ளோர்லேயும் வந்து சிசிடிவி கேமராக்கள் பொறுத்தது. ஏன்னா எப்படி மெயின்டெனன்ஸ் வாங்குறாங்க, அந்த மெயின்டெனன்ஸில் ஆட் பண்ணிக்க போகிறாங்க. இன்றைக்கி ஒரு சிசிடிவி கேமரா மூணாயிரம் நாலாயிரம் ரூபாய்லாம் நல்ல கேமராவே கிடைக்குதுன்றாங்க. அந்த விதமான அந்த விஷயங்களை கடைபிடிக்கணும். அதே நேரத்தில் வந்து இப்போ வெளியாட்கள் உள்ளே வராங்க. இப்போ நிறைய பேர் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து அந்த வீடு காலியாக இருக்குன்னு அவங்க கண்டுபிடிச்சி போகிறது. அதுவும் குறிப்பாக நிறைய பேர் சொல்கிறாங்க. அது மாதிரி வந்து ஏற்கனவே இருந்த ஒரு பெண் சாமியாருக்கு சொந்தமான ஒரு கட்டிடத்தில் தான் இந்த பெண் வந்து வாடகை வந்து இறந்து போனதாக தகவல்களும் இருக்குது. அதை வந்து ஊர்ஜிதப்படுத்த முடியாத ஒரு தகவலாக இருக்குது. அதே போல் இந்த மாதிரியான வரக்கூடிய இப்போ இவருடைய இந்த மருத்துவருடைய டீட்டெயில்ஸ், பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணாமல் இருந்துச்சு அப்படின்ற ஒரு குறைபாடுகள் சொல்லப்படுகிறது. அப்போ அந்த தனியார் அடுக்குமா ஒரு பிரச்சனை நடந்துச்சு, அதுக்கப்புறம் தான் தெரியுது. நம்ம முதல்ல வந்து ஒரு ஊருக்குள்ளே இருக்கோம்னா யார் போகிறா யார் வரான்னா கிளீனாக இவர் இந்த ஏரியா அவர் அந்த ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கி அது சொல்லுவதற்கான சாத்தியக்கூறு கிடையாது. குறிப்பாக இந்த தனியார் அடுக்குமாடி குடியிருப்பில் வடநாட்டவர் இருக்காங்க, தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க, எல்லா மாநிலத்து ஆளும் உள்ளே இருக்காங்க. யார் புதுசாக அதே நேரத்துக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் இருபத்தஞ்சு அடி முப்பது அடி டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒரு பிளாக்ல வந்து ஒரு ஒரு ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு வீடு இல்லை ஒரு ஐம்பது வீடு கிட்டே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ புதிதாக வந்து போகிறவர்கள் அப்போ அங்கே இருக்கக்கூடிய செக்யூரிட்டிஸை வந்து எக்யூப்டான செக்யூரிட்டிஸாக வைக்கணும். அதே நேரத்தில் அங்கேயே இருக்கிறவர்கள் அந்த வீடு அங்கே அங்கே இருக்கக்கூடிய ஆட்களே வந்து செக்யூரிட்டிஸை வந்து நல்ல முறையில் ட்ரீட் பண்ணும் பொழுது தான் அவர்கள் வந்து நமக்கு நல்ல விதமான ஒரு பாதுகாப்பையும் கொடுப்பாங்க. அங்கே வந்து பொறுப்பில் இருக்க ஆட்களோ இல்லை ஒரு அதிகாரத்தில் இருக்க ஆட்களோ வந்துட்டு இஷ்டத்துக்கு போகலாம், இஷ்டத்துக்கு வரலாம், ஸ்டிக்கர் ஓட்டாமல் உள்ளே போகிறது அப்படின்னு இருக்கும்போது அதை கேள்வி கேட்கும்போது அது வந்து நீ யார்றா என்ன கேட்கன்னு சண்டை போடும்போது என்ன ஆகுதுன்னு கேட்டால், அப்பா நம்ம எதுக்குப்பா பிரச்சனை, யார் வேணால் போட்டு யார் வேணால் வரட்டுன்ற ஒரு விஷயம் ஏற்படுது. ஏற்கனவே முதல்லாம் யாராவது வந்தாங்களா, இந்த பிளாக்ல இருக்காங்க ஒருத்தர் பார்க்கணுன்னா உடனே ஃபோன் போட்டு பேசுவாங்க, சார் இது மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க சார், என்ன சார் பண்ணலான்ட்டு. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த மாதிரியான ஒரு சூழல் இல்லை அப்படின்றது தான் நமக்கு தெரியுது. ஆகவே ஒரு இன்ஸ்டாகிராம் பழக்கம் இன்றைக்கு ஒரு இரண்டு பேர் மரணிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நடத்தியிருக்கு. அதே போல் தெளிவாக இன்றைக்கி ஏன்னா இந்த பொண்ணு வந்துட்டு ஒரு சொந்தமாக ஒரு கார் வாங்கக்கூடிய அளவு இருக்கக்கூடிய ஒரு பெண். அதே நேரத்தில் இந்த மருத்துவர் இந்த பெண்ணுக்கிட்ட வந்து என்னென்ன விஷயங்கள் சொல்லி அவங்கள வந்து மெசமரைஸ் பண்ணி இந்த விஷயங்களை பண்ணாருன்றது விசாரணையின் முடிவில் தான் தெரிய வரும். இருந்தாலும் இந்த சமூக வலைதள பயன்பாட்டை நம்ம வந்து குறைச்சிக்கணும். என்ன தேவைப்படுதோ அதான் அந்த ஸ்க்ரீன் டைம்ன்றதை வந்து நம்ம குறைக்கின்ற பொழுது நமக்கு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து முக்கால்வாசி பிரச்சனை இந்த மன ரீதியான பிரச்சனைகள் முடிஞ்சு போகும். அதே நேரத்தில் நீங்கள் ப தெரியும், நிறைய இந்த ஏஐயை ஃபாலோ பண்ணுறது, அப்புறம் வந்துட்டு இப்போ நிறைய விஷயங்கள் வந்து இணையதளத்தில் தவறான விஷயங்களை தேடி கண்டுபிடித்து பார்ப்பது, படிப்பது, அதைப்படி அதன்படி நடப்பது அப்படின்றது வந்து ஒரு அழிவை நோக்கி தான் கொண்டு போயிடும். இன்றைக்கி சமூக வலைதளங்கள் அதிகமாக பயன்படுத்துகிற நாட்டில் இந்தியா முதல் இடத்துல இருக்குது, ஃபேஸ்புக்கில் முதல் இடத்துல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அதையெல்லாம் நம்ம நினைத்தால்தான் நம்ம அதை மாற்ற முடியும். அப்படி மாற்றினால்தான் இன்றைக்கி வந்து நமக்கு மிக நெருக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற ஒரு வீட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னும் போது பலருக்கு இது அதிர்ச்சியும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது. இருந்தாலும் அந்த குற்றவாளி இன்றைக்கு கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இது பின்னணியில் வேற ஏதாவது கிரிமினல் இன்டிமிடேஷன், இதை வந்து வேற மாதிரி ஏதாவது சொத்துக்காகவோ பணத்திற்காகவோ நடந்ததான்றது வந்து விசாரணையின் முடிவில் தெரிய வரும். இருந்தால் காவல்துறை தீவிரமாக விசாரித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி செக்யூரிட்டி செட்டப்லாம் ரொம்ப சிறப்பாக பண்ணும்பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அது ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.